உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகும் இந்த பதிவிலே நாம் காணலாம். அதற்கு முன்பு யார் இந்த கடகராசியை சார்ந்தவர்? நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், ஞாபக சக்தியிலே முதலிடம் பெறுபவர், அன்னையின் மீது மாறாத அன்பை கொண்டவர்கள், அன்பிற்கு நான் அடிமை, ஆணவத்தை நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்கு முன்பு இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் 4. 1 சூரியனுக்கு உரியது, 2 செவ்வாய்க்கு உரியது, 3 4 புதனுக்கு உரியது. ஆக மொத்தம் இதன் அடிப்படையிலே நல்லது கெட்டது என்ற பலாபலன்களை இதோடு சேர்த்து சொல்லப்படுவதால் அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும்? எதிர்காலம் நம் கையிலே என்பதற்கு ஏற்ப எதற்கும் கலங்காத மனமும் எதிர்ப்பும் கண்டு அஞ்சாத குணமும் கொண்ட கடகராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்திலே ஒற்றுமை கூடும். அரசாங்க அதிகாரிகள் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கும். பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகளை பெற்றவர்கள் சுமாரான அளவிலே லாபம் பெறுவார்கள். பெற்ற புகழுடன் புதிய புகழும் வந்து சேரும். ஆன்மீக எண்ணங்கள் மனம் ஈடுபாடு கொள்ளும். எதிரிகள் மறைந்திருந்து கெடுதல்கள் செய்வார்கள். கவனமுடன் இருக்கவும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவர்கள் சிலரது குறுக்கீடுகளின் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாவார்கள். பின்னர் வரும் காலங்களிலே தகுந்த ஆலோசனைகளை கிடைக்கப் பெற்று தங்கள் பணியிலே சிறந்து விளங்குவார்கள். தொழில் அதிபர்கள் தங்கள் தொழிலே வெற்றியும் புகழும் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் தங்கள் தொழிலை வளர்த்து கொள்வார்கள். தொழில் ரீதியாக புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழில் சிறக்க வழிகாட்டுவார்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சிறிது மந்த நிலை காண்பார்கள். அரசிடம் கேட்டிருந்த கடன் உதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாய் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் இடைஞ்சல்கள் செய்யும் நோக்கத்துடன் சிலர் செயல்படுவார்கள். கவனம் தேவை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் கடன் வாங்கி செலவழிக்கும் நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களை பற்றியுள்ள நட்புடன் பழகியவர்கள் முயற்சி செய்வார்கள். கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற முடியும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறையவே காத்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கும் நல்ல பெயரை தற்காத்து கொள்வதற்கும் இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாய் இருக்கும். மாணவ மாணவிகள் சிறப்பான பலன்களை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எதிர்ப்புகள் அகலும். தெளிவான மனநிலை இருக்கும். எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களை பெறுவீர்கள். செயல் திறன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்பட்டு சூழ்நிலை இருப்பதால் கவனம் தேவை. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதுடன் தாமதப்படும். பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அதை எப்படி செய்வது என்ற மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மையை தரும். எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீர்கள். அடுத்தவர்கள் யோசனையை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாய் பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உறவினர்கள் மத்தியிலே இருந்து வந்த பழைய பகைகள் மாறும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த ஏப்ரல் மாதத்திலே என்னென்ன? திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன், அம்பாள், சக்தி ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சம்பழத்திலே தீபமேற்றி வழிபடும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 23, 24. அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 16, 17. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 1, 3, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் தவறாமல் நீங்கள் கேட்க வேண்டும். மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் நாங்கள் வெளியிடுகிறோம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.